கோச் ரெண்டாயிரத்தி பதினாலு ஏழு ஓனரு. பாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணாமலை கோச்சி. ஃபுல் பிட்டிங் வண்டி தான், புது பாடி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு model. Air air door, air horn, smoker, tyre மட்டும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்கும். கண்டிப்பாக லைனில் ஓட்டுறதா இருந்தால் கண்டிப்பாக நியூ டயர், நாலு டயர் புதுசாக போட்டால் தான் ஓட்ட முடியும். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் லைவு, மற்றதெல்லாம் ஆப்பில் செக் பண்ணிக்காங்க. கஸ்டமர் வந்து கேட்குற விலை வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது நெட் கேஷ்னா இருபத்தி ரெண்டு ஐம்பது கொடுத்தா போதும். ஃபைனான்ஸ் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறதா இருந்தால் ஈகோ டெஸ்ட்டில் போட்டிருக்காங்க. பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா லோன் இருக்குது. மாதம் ஐம்பதாயிரரூபா கட்ட வேண்டியது இருக்கும். க்ளோஸ் பண்ணி தரதா இருந்தால் இருபத்தி ரெண்டு ஐம்பது கொடுத்தா போதும். கண்டினியூ பண்ணுறதா இருந்தால் கையில் வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கொடுக்கணும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் வந்து நாமக்கல்லில் பார்க்கணும். ஐடியா இருக்க மட்டும் கூப்பிடுங்க. Thank you.